வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை 2025 செப்டம்பர் 22 திங்கட்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். கடந்த 24 மணி நேரம் மழைப்பொழிவு ஏற்கனவே அறிவிக்கப்பட்டதுதான். மீண்டும் ஒரு முறை விடுபட்டதோடு இணைத்து சில முக்கிய இடங்கள் மட்டும் அதிகபட்ச மழைப்பொழிவு மட்டும். விழுப்புரம் மாவட்டம் நேமூர் 12 சென்டிமீட்டர், திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு 11 சென்டிமீட்டர், திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி 9 சென்டிமீட்டர், விழுப்புரம் மாவட்டம் வளத்தி 7 சென்டிமீட்டர், மேலும் விழுப்புரம் மாவட்டம் கஞ்சனூர், விழுப்புரம் மாவட்டம் மயிலம் AWS, Puducherry Thirukkannur, மேலும் சேலம் மாவட்டம் ஏற்காடு 6 சென்டிமீட்டர், விழுப்புரம் மாவட்டம் ஆனந்தபுரம், ஈரோடு மாவட்டம் ஈரோடு PTO, Erode மாவட்டம் கவுந்தப்பாடி, திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் தலா 5 சென்டிமீட்டர். மேலும் நிறைய இடங்களில் 4 சென்டிமீட்டர், 3 சென்டிமீட்டர், மேலும் 2 சென்டிமீட்டர் அளவில், 1 சென்டிமீட்டர் அளவில் நிறைய இடங்களில் மழை பொழிந்திருக்கிறது. இந்த நிலையில் இன்றைக்கு பல இடங்களில் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கு. ஏற்கனவே சேலம் மாவட்டம் மேட்டூர் குளத்துறை ஒட்டி நெருப்பூரை ஒட்டி மழை தொடர்ந்திருக்கு. அதாவது தருமபுரி மாவட்டம் மேற்கு பகுதியிலையும் அதே போல் தஞ்சாவூரில் மழை இப்போ. அதற்கப்புறம் அப்படியே அந்த மழைப்பொழிவு கும்பகோணம் பகுதிக்கு நகர்ந்தது. பிறகு அந்த மழைப்பொழிவு வட உள் மாவட்ட பகுதிகளில் கொஞ்சம் தீவிரமடைந்து கொண்டிருக்கு. இன்றைய மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்களுக்கு வாய்ப்பு இருக்கு, ஆனால் அதிகாலையில் எதிர்பார்க்கலாம். ஆனால் இன்றைய மழைப்பொழிவு சேலம், தருமபுரி, அப்படியே கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம், அப்படியே அதனை ஒட்டி உள்ள புதுச்சேரி, செங்கல்பட்டு, திருவண்ணாமலை இந்த மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக மழை உண்டு. கொஞ்சம் தாமதமாக திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், ஆந்திர பகுதியிலிருந்து திருவள்ளூருக்கு வரும் மழை. அந்த மழை சென்னையை ஒட்டி கடலோரத்துக்கு வரும். உறுதியாக இன்றைக்கு மழைப்பொழிவு எங்கே கொடுக்கும்னு பார்த்தீங்கன்னா புதுச்சேரியை சுற்றுவட்டார பகுதிக்கும் சென்னைக்கும் கொடுக்கும். சென்னை சுற்றுவட்டார பகுதி, புதுச்சேரி சுற்றுவட்டார பகுதி நள்ளிரவில் கனமழை இருக்கு. அதாவது புதுச்சேரி, அந்த பக்கம் விழுப்புரம், இந்த பக்கம் கடலூர், உள்ளே கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். வேலூர்லேருந்து வச்சுக்கலாம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலையில் அது டெல்டாவின் கடலோரம் வரைக்கும், நாகப்பட்டினம் மாவட்ட கடலோரம், மயிலாடுதுறை கடலோரம் மற்றும் காரைக்கால், இங்கேயும் கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூருக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் இன்றைக்கு. சரி, 23ஆம் தேதி இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் டெல்டாவிற்கு உறுதியான மழைப்பொழிவை கொடுக்கும். நேற்றைக்கு பெருசாக கொடுக்கல, இன்னைக்கும் பெருசாக கொடுக்கல. தஞ்சாவூர் கொடுத்துருக்கு கனமழையா, அப்படியே போயிட்டு இருக்கு கும்பகோணம் வழியா. ஆனால் கடலோர அதிகாலை கொடுத்தாலும் நாளை செவ்வாய்க்கிழமை 23ஆம் தேதி மாலை இரவில் சிவகங்கை, ராமநாதபுரம் உள்பகுதி, மதுரை, திண்டுக்கல் மாவட்டத்தில் கிழக்கு பகுதி, திருச்சி மாவட்டம் மணப்பாறை உள்ளிட்ட அதன் சுற்றுவட்டார பகுதி, புதுக்கோட்டை மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகள், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் நாளை கண்டிப்பாக உண்டு செவ்வாய்க்கிழமை மாலை இரவில். அது மயிலாடுதுறை மற்றும் கடலூர், காரைக்கால் மற்றும் அரியலூர், பெரம்பலூர், சேலம், திருச்சி மாவட்டம் மாநகரம், திருச்சி வடக்கு மற்றும் துறையூர் எல்லாம் பகுதிகளெல்லாம், அதே போல நாமக்கல், சேலம் மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகள், தருமபுரி, கிருஷ்ணகிரி, அப்படியே திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, இதெல்லாம் நல்ல மழைப்பொழிவை நாளைக்கு கொடுக்கும். அதே நேரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் தீவிரமடையும். அறிவிக்க மறந்தேன், வங்கக்கடல்ல அது நேற்றைக்கு உருவாயிருந்த காற்று சுழற்சி இன்றைக்கு அதிகாலை காற்றழுத்த தாழ்வு பகுதியானது. இது படிப்படியாக ஒடிசா கடற்கரைக்கு வந்து ஆந்திர பிரதேசம் ஒடிசா இடைப்பட்ட பகுதியில் வந்து ஒரு தீவிர தாழ்வு பகுதியாகி வடக்கு ஆந்திர பிரதேசத்தில் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் தீவிரமடைந்து அது ஆந்திர பிரதேசம் தெலுங்கானா வழியாக மகாராஷ்டிரா சென்று மும்பை வரைக்கும் நிறைய மழைப்பொழிவை, ஹைதராபாத், மும்பை மற்றும் விசாகப்பட்டினம், விஜயவாடாவுக்கெல்லாம் நிறைய மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு மும்பையோட பல்வேறு அதாவது மகாராஷ்டிராவோட மும்பை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுத்து குஜராத்துக்கு போகும். இது உருவாகி நகர்கிற காரணத்தினாலே, உருவாகி தீவிரமடைகிற காரணத்தினாலே தென்மேற்கு பருவமழை கேரளாவில் தீவிரமடையும். மேற்கு தொடர்ச்சி மலையில் நம்ம தமிழ்நாட்டு எல்லையோரத்தில் சாரல் வரும். வரக்கூடிய இன்றிலிருந்து நாளை 23ஆம் தேதியிலிருந்து இந்த சாரல் இருக்கும். 27ஆம் தேதி வரைக்கும் அந்த சாரல் இருக்கும். மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு ஒரு பக்கம் சொல்லிக்குமா, நாளைக்கு உறுதியாக டெல்டா சொல்லிக்குமா. 24ஆம் தேதி புதன்கிழமையும் அதே போல் மழை உண்டு, டெல்டா உட்பட. 25ஆம் தேதி இன்னும் பரவலான மழைப்பொழிவு இருக்கும். 25ஆம் தேதி பரவலான மழைப்பொழிவு இருக்கும். ஆனால் பெய்யும் இடத்துல வலுத்த மழை இருக்கும், பெரும்பாலும் ஒதுக்கும். 24ஐ விட 25 கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கு. தென்மேற்கு பருவமழை காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் மற்றும் ஒட்டுமொத்த கேரளா, வயநாடு மற்றும் நீலகிரி, வால்பாறை இங்கெல்லாம் 25ஆம் தேதி கனமழை பொழிவை கொடுக்கும். பொள்ளாச்சி மற்றும் முக்கோணம் வரைக்கும், அதாவது உடுமலைப்பேட்டை முக்கோணம் வரைக்கும் சாரல் வரும். அதே போல் தேனி மாவட்டம் உள்ள பெரியார் அணைக்கட்டு பகுதி, குற்றால நீர்வீழ்ச்சி பகுதி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தின் மேற்கு பகுதிகளும் தென்மேற்கு பருவமழை சாரலை கொடுக்கும் வரக்கூடிய நாட்களில் கன்னியாகுமரியோட மேற்கு பகுதிக்கும். இப்படியே 27ஆம் தேதி வரைக்கும் இந்த சாரல் கேரளா பகுதியில் இருக்கும். தமிழ்நாட்டிலே 26ஆம் தேதி வரைக்கும் வெப்பசலன மழைப்பொழிவு இருக்கும். 27லிருந்து மழையோட தீவிரம் குறையும்.
அப்போ நிகழ்வானது அதாவது 27 வடகடலோர மழை இருக்கும். 27க்கு பிறகு 28, 29, 30 மற்றும் 1, 2, 3 தேதிகளில் தமிழ்நாட்டில் மழைப்பொழிவு தீவிரம் குறைந்திருக்கும். நிகழ்வோட வழித்தடம், அதாவது நிகழ்வோட வழித்தடம் ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா வழியாக மகாராஷ்டிரா நோக்கி இருக்கும் என்பதனால அரபிக்கடல் காற்று திசை மாறிடும். அதனால மாத இறுதி நாட்களில் தென்மேற்கு பருவமழையும் கேரளாவில் மேற்கு தொடர்ச்சி மலையில் தீவிரம் இல்லாமல் இருக்கும். அதே போல் வெப்பசலன இடிமழை பொழிவும் இல்லாமல் இருக்கும். அதாவது மிரட்டும் வானம் இருக்கலாம், வெயில் கொஞ்சம் கூடுதலாக இருக்கலாம், வானம் தெளிவாக இருக்கலாம், அவ்வப்பொழுது ஆங்காங்கே மழை இருக்கலாம். இந்த மாதம் 27க்கு மேலே 27, 28, 26 கண்டிப்பாக ஒன்றுங்க. 27 கூட வட உள் மாவட்ட பகுதி வடகடலோரத்தில் இருக்க ஒரு இடங்களில். 28 கண்டிப்பாக இருக்காது. 28, 29, 30, 1, 2, 3, 28, 29, 30, 1, 2, 3 இந்த 6 நாள் மழை இருக்காது. 27 டெல்டாவு இருக்காது. வட உள் மாவட்டங்கள் வடகடலோரத்தில் இருக்கும். ஆனால் 26ஆம் தேதி வரைக்கும் டெல்டாவிற்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. தென்கோடி விருதுநகருக்கு தெற்கே மழை இருக்காது. ஆனால் வரக்கூடிய 27ஆம் தேதி வரைக்கும் நாளையிலிருந்து கேரளாவோட எல்லையோர பகுதியில் கன்னியாகுமரி மேற்கு, திருநெல்வேலி தென்காசி மாவட்டத்தோட மலைப்பகுதி, விருதுநகர் மாவட்டத்தோட மேற்கு ஓரம், அதே போல் தேனி மாவட்டத்தின் பகுதிகள், கொடைக்கானல் மலைப்பகுதி, திருமூர்த்தி உள்ளிட்ட திருப்பூர் மாவட்ட தெற்கு பகுதி, அதே போல் நீலகிரி மாவட்டத்தோட பகுதிகள், வால்பாறை பகுதி, வால்பாறைக்கும் நீலகிரிக்கும் இடைப்பட்ட அந்த மலைப்பகுதி, அப்பாச்சி கவுண்டர் பகுதி உள்ளிட்ட பாலக்காட்டு கடவாய் நுழைவாயில் பகுதி, அப்படியே முக்கோணம் வரைக்கும் பொள்ளாச்சி மேற்கு அந்த பகுதியெல்லாம் சாரல் வரும். 23, 24, 25, 26, 27 சாரல் இருக்கும். 27 வடகடலோரத்தில் மட்டும் வட உள் மாவட்ட பகுதியிலே ஆங்காங்கே வெப்பசலன மழை இருக்கும். தமிழ்நாட்டில் வெப்பசலன மழை விலகிரும். தென்மேற்கு பருவமழையும் 28, 29, 30 அக்டோபர் 1, 2, 3 விலகி இருக்கும். அப்பொழுது நிகழ்வு மகாராஷ்டிரா குஜராத் பகுதிக்கு போனது பாகிஸ்தான் எல்லையோரம் போய் வெளுத்து வாங்கி கொண்டிருக்கோம். பாகிஸ்தான் எல்லையோரம் மற்றும் குஜராத் மகாராஷ்டிரா பகுதிகளில் இறுதிக்கட்ட தென்மேற்கு பருவமழையை அங்கே கொடுத்து பின்வாங்குவதற்கு மகாராஷ்டிரா மற்றும் குஜராத் பகுதியில் நிறைய மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கோம். பின்வாங்கிய இடத்துக்கும் போய் பாகிஸ்தான் பகுதிக்கும் போய் மழைப்பொழிவை கொடுக்க போகுது அந்த நிகழ்வு. ஆகவே அறுவடை விவசாயிகள் 28, 29, 30 மற்றும் அக்டோபர் 1, 2, 3 தேதிகள் அறுவடை செய்யலாம். 27ஆம் தேதி செய்யலாம். ஆனால் 26ஆம் தேதி வரை மழை இருக்குது. 27ஆம் தேதி வட உள் மாவட்டங்கள் வடகடலோரம் வரை இருக்குது. தென் மாவட்டங்கள் விருதுநகருக்கு தெற்கே மேற்கு தொடர்ச்சி மலையில் மட்டும் இருக்கும். விருதுநகர் மாவட்டத்தோட அதுக்கு விருதுநகருக்கு தெற்கே அதாவது தூத்துக்குடி, அப்புறம் திருநெல்வேலி கிழக்கு பகுதி மற்றும் திருநெல்வேலியோட கிழக்கு பகுதி, கன்னியாகுமரி கிழக்கு பகுதி, தென்காசி கிழக்கு பகுதி, விருதுநகர் மாவட்டத்தோட பெரும்பாலான பகுதிகள் மழை இருக்காது. அதே போல் தாராபுரம் மற்றும் பழனி இந்த சுற்றுவட்டார பகுதியில் வரக்கூடிய 5ஆம் தேதிக்கு மேலே தான் மழை. ஏன்னா தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய போது தமிழ்நாட்டிலும் வெப்பசலன மழை இருக்குது அங்கங்கே. தென்மேற்கு பருவமழை தான் கடலோரம் வந்து வடகடலோரத்தில் மழை பொழிவை கொடுக்க போகுது. இந்த இடத்துல மழை இல்லை என்ற ஏக்கம் இருக்குது. தயவுசெய்து ஒன்றே ஒன்று சொல்கிறேன், அறிக்கையோடு தொடர்ந்து அப்டேட்ஸில் இணைந்திருங்க இணைந்திருங்கன்னு சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, நீங்கள் பாட்டுக்கு இன்றைக்கு அறிக்கையை கேட்டுட்டு இதுதான் அறிக்கைன்னு போய் ஏதாவது ஒரு முடிவு எடுத்துருவீங்க. இப்போது நாளைக்கு மழை இருக்காதுன்னு சொல்லியிருப்பேன், திடீர்னு அது சிறு மாறுதல் ஏற்பட்டு மழை இருக்கும். அப்போது இருக்காதுன்னுட்டு நீங்கள் ஏதோ ஒரு வேலையை செஞ்சிட்டிங்கன்னா, அறுவடை செஞ்சீங்கன்னா நனைஞ்சிரும். அதுக்கு தான் அப்டேட்ஸோட இணைந்திருங்க இணைந்திருங்கன்னு சொல்கிறது. புரியுதுங்களா? ஒருவேளை நாளைக்கு இருக்காதுன்னு சொல்லியிருப்பேன், இருக்கும், இருக்குன்னு சொல்லியிருப்பேன், இல்லாமல் கூட இருக்கலாம். அன்னைக்கு நீங்கள் வந்து அறுவடை நீங்கள் செய்யலாம். அதற்குத்தான் நம்ம அப்டேட்ஸோட இணைந்திருங்க இணைந்திருங்கன்னு சொல்கிறத தவிர வேறு எந்த நோக்கமும் இல்லை. தயவுசெய்து இந்த தாராபுரம் பகுதி, பழனி பகுதி இதுவரைக்கும் மழையே சரியாக கிடைக்காத, அதாவது இந்த நெகமத்திலேருந்து அரவக்குறிச்சியை தாண்டி பழனியோட அந்த திண்டுக்கல் மாவட்டத்தோட மேற்கு பகுதி, திருப்பூர் மாவட்டத்தோட அந்த குடிமங்கலம், அதற்கு மேற்கு இருக்கக்கூடிய கிழக்கு இருக்கக்கூடிய தாராபுரம் பகுதி, காற்று பகுதி என சொல்லலாம். அதாவது தென்மேற்கு பருவமழை நெகமம் வரைக்கும் சாரல் வரும், காட்டம்பட்டிக்கு கிழக்கே வராது. காட்டம்பட்டியிலேருந்து காமநாயக்கம்பாளையத்திலேருந்து செஞ்சேரிமணிலேருந்து அது திண்டுக்கல் மாவட்டத்தோட பாதி வரைக்கும், திருச்சி மாவட்டத்தோட திருச்சி மாவட்ட எல்லை வரைக்கும், மணப்பாறை தெற்கு பகுதி வரைக்கும் கூட சரியான மழை இல்லை. ஆனால் கரூர் மாவட்ட சில பகுதியில் நல்ல மழை பொழிஞ்சிருக்கு. அதே போல் அரவக்குறிச்சிக்கு மேற்கே உள்ள பகுதி, இந்த இடத்துல மழை இல்லை, இந்த வருஷம் மழை பெய்யாது சும்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படி தயவு செய்து சொல்லாதீங்க, பொறுத்திருந்து பாருங்க. இதுவரைக்கும் நல்லா ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்கிறேன். பொள்ளாச்சியில் உங்களுக்கு தெரியாது, தென்னையெல்லாம் தலைகீழ தொங்குனுச்சு, தென்னையெல்லாம் விற்கிறதுக்கு போயிட்டாங்க, விற்பனைக்கு போயிட்டாங்க. தயவுசெய்து விற்காதீங்க, மழை இருக்கு மழை இருக்குன்னு சொல்லிகிட்டே இருந்தேன். பெரிய அரசியல் புரட்சியாக இருந்துச்சு அந்த நேரத்தில். மழையெல்லாம் பொழிந்து 2018 கேரள வெள்ளம், அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி பெய்த மழையெல்லாம் அப்படியே எல்லாம் தலைகீழாக மாற்றி இப்போ தென்னை செழித்து வளர்ந்துருக்கு, மட்டையெல்லாம் நேராக நிற்குது அப்படின்னா மழை தான் காரணம். அதே போல் இந்த இடத்துல ஒதுக்கி இருக்கு, அது உண்மைதான். கடந்த ஆண்டெல்லாம் மழை, கடந்த ஆண்டும் இந்த ஆண்டும் கொஞ்சம் இதுவரைக்கும் ஒதுக்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை அந்த இடத்துல பொழியும், நிகழ்வுகள் வழித்தடம் அமையும், நல்ல மழை இருக்குது. நல்லா புரிஞ்சுக்குங்க, வலுவான நிகழ்வு தான் வரும். இப்போ நம்ம எச்சரிக்கை கொடுத்துருக்கோம் ஹாங்காங்கு, இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் அங்கே வரும்பொழுதே செயலிழந்து வங்கக்கடலுக்கு வந்து தீவிரமடைஞ்சு மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய நிகழ்வாக அடுத்தடுத்து அடுத்தடுத்து வரிசை கட்டி வரும். உங்களுக்கு இப்போ தெரியாது. இன்னும் ஒரு 15 நாளாவது ஒரு பொறுமை காத்துக்குங்க. ஒரு 5ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதிக்குள்ள தென்மேற்கு பருவமழை ஒரு நிகழ்வு நல்ல மழை தரும். காற்று திசை மாறும்போது நல்ல மழை தரும். வடகிழக்கு பருவமழையிலிருந்து நல்ல மழை தரும். கண்டிப்பாக டிசம்பர்லாம் நிறைய மழை இருக்குது. உங்களுக்கு இப்போ சொன்னால் புரியாது. தயவுசெய்து கண்டதை போட்டு குழப்பிக்கொள்ளாமல், பல்வேறு செய்திகளை கேட்டு மனதிலே போட்டு குழப்பிக்கொள்ளாமல், ஏதேனும் மனதில் வைத்துக்கொண்டு, அதாவது மனதை ஒரு இறுக்கமாக வைத்துக்கொண்டு பெய்யாமல் போய்விடுமோ என்று தங்கள் உடலை கெடுத்து கொள்ள வேண்டாம். தென் மாவட்டங்களுக்கு அதே போல தான். இப்போ தென் மாவட்டங்களுக்கு நிறைய மழை பொழியும், நிறைய மழை பொழியும்னு சொன்னோம். வெள்ளப்பெருக்கே ஏற்பட்டது அந்த மாவட்டம். நல்லா புரிஞ்சுக்குங்க.
வானிலை அறிக்கையை தொடர்ந்து கேட்டவங்களுக்கு தான் தெரியும், தென் மாவட்டங்களுக்கு இந்த வருஷம் நிறைய மழை இருக்குன்னு சொன்ன அந்த வருஷம்தான் தென் மாவட்டங்களுக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது, தூத்துக்குடி, திருநெல்வேலிலாம். ஆனால் அதே நாளில் வந்து தென்காசி மாவட்டத்தில் கூட குறைவான மழையும் பொழிந்தது, ஒரு பக்கத்தில் அதிகமாக பெஞ்சுது. ஆனால் சராசரிக்கு கூடுதல் மழை தென்மேற்கு பருவமழை இருக்குன்னு சொல்கிறோம். இன்னைக்கு வரைக்கும் கூடுதலாக தான் இருக்குது. வரக்கூடிய நாட்கள் எல்லாமே முடியும் பொழுது கூடுதலாக தான் இருக்கும். ஆனால் ஒரு 15 மாவட்டத்தில் சராசரி குறைவாக இருக்குது. அது இந்த அக்டோபரில் பெய்யக்கூடிய அந்த தென்மேற்கு பருவமழை சேர்த்தா கூடிடும். ஆனால் புள்ளி விவரம் செப்டம்பர் 30ஓட நிறைவடைந்துடும் என்பதனால முழுமையான கணக்குக்கு வராது. ஆனால் அக்டோபர் 15 வரைக்கும் தென்மேற்கு பருவமழை இருக்குது. அதையும் சேர்த்தால் கண்டிப்பாக சராசரி கூடுதல் மழை தான் இருக்கும் என்பதே அந்த மழையெல்லாம் பொழியும். வடகிழக்கு பருவமழை மிகச்சிறப்பாக இருக்குது. தயவு செய்து இதுவரை மழை பெய்யாத தென் மாவட்டங்கள், இதுவரை மழை பெய்யாத பழனி, தாராபுரம், குண்டடம், பல்லடம், காங்கேயம், வெள்ளக்கோயில், பொங்கலூர் மற்றும் குடிமங்கலம், கொங்கல்நகரம், தொட்டம்பட்டி மற்றும் காமநாயக்கம்பாளையம், செஞ்சேரிமலை, அதே போல் பெரியப்பட்டி, பெதப்பம்பட்டி இந்த பகுதி எல்லாமே தயவு செய்து குழப்பிக் கொள்ளாதீர். மழை இருக்கு, மழை இருக்கு, அப்டேட்ஸோட இணைந்திருங்கன்னு சொல்றதுக்கான காரணம் மாறுதல் இருக்கும். உங்களுக்கு நம்பிக்கை விட்டதான், நம்பிக்கையை உண்மையை உங்களுக்கு சொல்ல வேண்டும், அதன் மூலம் நம்பிக்கை உங்களுக்கு ஊட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் என்பதை தெளிவுபடுத்துகிறேன். பல முறை மழை வந்தது. கடந்த கரூர் மாவட்ட தெற்கு பகுதியில் மழை பொழிந்து, அப்போ பொழின்னு சொன்னோம், கொஞ்சம் ஒதுக்கிட்டு போயிடுச்சு. புரியுதுங்களா இல்லையா? பொழிந்ததா இல்லையா? திண்டுக்கல் மாவட்டம் ஸ்ரீராமபுரம் ரெட்டியார் சத்திரத்தில் கூட மழை பொழிஞ்சிச்சு நீண்ட இடைவெளிக்கு பிறகு. இப்படிப்பட்ட மழையெல்லாம் இருக்கிறது. நம்பிக்கை மட்டும் உங்களுக்கு வேண்டும். உப்பாறு அணைக்கட்டு பகுதியெல்லாம் இருக்குது, நம்பிக்கை மட்டும் வேண்டும். ஒரு 10-15 நாள் நீங்கள் கடத்தியாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க. அடுத்த மாதம் 5ஆம் தேதிக்கு மேலே வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்பு நல்ல மழை கொடுக்கும். வடகிழக்கு பருவமழையும் மிகச்சிறப்பாக கொடுக்கும் என்பதை நீங்கள் நினைவில் கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்க. மீண்டும் இணைந்திருப்பதற்கான காரணம் மாறுதல் உண்டு. அனைத்து மாவட்டங்களுக்கும் அறுவடை போன்ற பணிகள் நடைகிறது, விதைப்பு பணி இருக்குது. இதுக்காக 27ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு மழை இருக்குன்னு சொல்லியிருக்கோம். ஒருவேளை 27 இல்லைன்னா அறுவடை செய்யலாம். அதுக்கு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். 28லிருந்து நான் 3ஆம் தேதி வரைக்கும் இடைவெளின்னு சொல்லியிருக்கோம். 4ஆம் தேதி ஒரு 4ஆம் தேதியே அடுத்த நிகழ்வு கூட கொஞ்சம் தெற்கு நோக்கி வந்து நல்ல மழை பொழிவை தரலாம். இவை எல்லாமே தொலைவில் இருந்து கொண்டிருக்கு. பசிபிக் பெருங்கடலில் இருக்கக்கூடிய நிகழ்வை நாம் அது அக்டோபர் அறிவித்துக் கொண்டிருக்கிறோம். அது கரை கடந்து நெருங்கி வந்து தீவிரமடையும் திசையை வரித்து அக்டோபர் முதல் மற்றும் இரண்டாவது வார மழைப்பொழிவை நாம் உறுதிப்படுத்தலாம். எப்படிப்பட்ட மழை, எங்கே மழை, எப்படியெல்லாம் உறுதிப்படுத்தலாம். கண்டிப்பாக மழை இருக்குது. தொடர்ந்து இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸ் என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.